ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான உத்தமர் சீலியில் அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கல்லணை செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்லணையை கட்டிய கரிகால சோழன் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய உத்தமர் சிலையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வேணுகோபால சுவாமி ஆலயத்தையும் வந்து கட்டியிருக்காரு. கல்லணையை கட்டுறதுக்கான ரகசியங்களை மைத்திரிய மகரிஷியிடமிருந்து உபதேசமாக பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கட்டடங்கள் கட்டுறதுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கும். குறிப்பாக சிவில் இன்ஜினியர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம வந்து வீடு கட்டுவோம். அந்த வீடு கட்டுறதுல வந்து எத்தனையோ தடங்கல்கள்லாம் ஏற்படும். அந்த தடங்கல்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாகவும் வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலி ஆனது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டுனா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலய சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தளத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா தோப்பு போன்று ரொம்ப அமைதியான முறையில் வந்து காணப்படுது. பலருக்கும் வந்து தெரியாத அமைப்பில் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவளர் சோலை வழியாக கல்லணை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து உத்தமர்சீலி அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயம் வந்து கிராமமான பகுதியில் இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஆலயத்தோட பட்டாச்சாரியாரை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கருட பகவானோட மண்டபம் வந்து காணப்படுது. மேலே பார்த்தோம் அப்படின்னா ஆதிசேஷன் மீது ரங்கநாதர் வந்து சைன கோலத்தில் வந்து சுதை சிற்பமாக காணப்படுறாரு. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அதற்கு முன்னாடி வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ராமர் பட்டாபிஷேக கோலமும், இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஆதிசேஷன் மீது பெருமாள் வந்து சைன கொண்ட கோலமும் வந்து காணப்படுது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகால சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் வந்து பிற்காலத்தில் வந்து உத்தமசீலி மன்னனால் வந்து புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து உத்தமசீலி மன்னனால் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். கருடாழ்வாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கருடாழ்வாரை வியாழக்கிழமையில் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்யும் பொழுது நாம் வேண்டும் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வேணுகோபாலசாமி. சத்தியபாமா மற்றும் ருக்மணி சமேதராய் வந்து வேணுகோபாலசாமி வந்து காணப்படுறாரு. வேணுகோபாலசாமியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வேணுகோபாலசாமியை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சத்தியபாமா சமேதராய் இருக்கக்கூடிய வேணுகோபாலசாமியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். வேணுகோபால சாமியை தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா சிறிய திருவடி ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் இந்த தலத்தில் வந்து அருகருகே வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்து நீங்கும். நாம் தொடங்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த ஆலயத்தோட புராண பேர் வந்து உத்தமசீலி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பேர் வந்து உத்தமர்சீலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வேணுகோபாலசாமி, அதாவது வந்து ருக்மணி சத்தியபாமா சமேதராய் வேணுகோபாலசாமியை வந்து அருள் பாலிக்கிறாரு. செங்கனிவாய் பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் அரவிந்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அரவிந்த நாயகி தாயாரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க தாயார் சன்னதிக்குள்ளே சென்று தாயாரை வந்து தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து பார்க்கலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் அரவிந்த நாயகி. அரவிந்த நாயகியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். தாயாரை தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா தாயார் சன்னதியில் வந்து இந்த மாதிரி சர்ப்பங்களோட சன்னதி வந்து காணப்படுது. ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த சர்ப்பத்தை வந்து தீபமேற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய இடர்கள் அனைத்தும் நீங்கும். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா நந்தவனம் போன்று பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகால சோழன் கல்லணையை கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி வராரு. அப்பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மைத்ரேய மகரிஷியை வந்து சந்தித்து கல்லணை கட்டுறதை குறித்து அவரிடம் வந்து விவாதிக்கிறாரு. மைத்ரேய மகரிஷியும் கரிகால சோழனிடம் கல்லணையை வந்து எவ்வாறு கட்டணும் அப்படிங்கிற அதற்கான ரகசியத்தை வந்து உபதேசம் செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுல வந்து ஏதாவது வந்து தடங்கல்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த தடங்கல்கள் நீங்கி நல்லபடியாக வீடு கட்டுறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய உத்தமர் சிலையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வேணுகோபால சுவாமி ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து கரிகால சோழன் வந்து கல்லணையை கட்டுறதுக்கான ரகசியங்களை வந்து உபதேசமாக பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட தொழில் வந்து மேன்மை அடையும். சோழ மன்னர்களில் முதலாம் பராந்தக சோழன் சிறப்புமிக்க மன்னனாக வந்து கருதப்படுறாரு. இவருக்கு வீர சோழர், வீர நாராயணன், குஞ்சரமல்லன் என்றெல்லாம் வந்து சிறப்பு பெயர்கள் வந்து உண்டு. இவருடைய நான்கு மகன்களில் ஒருவர் வந்து உத்தமசீலி. அவரோட பெயராலேயே வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து உத்தமசீலி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி ஆதி காலத்தில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அந்த உத்தமசீலி மன்னன் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து பிற்காலத்தில் வந்து புதுப்பிச்சு கட்டியிருக்காரு. மரம் செடி கொடிகளுக்கு நடுவே பறவைகளோட ஓசைகளுக்கு இடையே வந்து இந்த ஆலயம் வந்து அமையப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். மன அமைதியின்மையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைதியான தலத்தில் வந்து சற்று நேரம் அமர்ந்து நம்ம வந்து தியானம் செய்தோம் அப்படின்னாலே மன அமைதி வந்து சித்திக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வந்து வழிபாடு செய்யலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து சேனை முதல்வர் வந்து காணப்படுறாரு. சேனை முதல்வர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வழிபாடு செய்யும் பொழுது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்வு வந்து மேன்மை பெறும். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா உடையவரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க உடையவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ராமானுஜரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராமானுஜரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கல்லணை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து, அதாவது வந்து திருவளர் சோலை வழியாக கல்லணை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த அற்புதமான தலத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். பலருக்கும் வந்து தெரியாத அமைப்பில் வந்து இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கம் கல்லணை பக்கம் வரவங்க தவறாமல் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.